சத்தியமங்கலம் அடுத்த பனையம்பள்ளி ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பனையம்பள்ளி ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அமைந்துள்ளது. மதியம் திடீரென பள்ளிக்கு வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்கு இருந்த குழந்தைகளிடம் தரையில் அமர்ந்து உரையாடினார். மேலும் பள்ளியில் உள்ள குழந்தைகளிடம் ஆசிரியர்கள் எவ்வாறு கல்வி பயின்று தருகிறார்கள், பள்ளியில் அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளனவா, தரமான உணவு வழங்கப்படுகிறதா எனவும் குழந்தைகளிடம் கேட்டறிந்தார். மேலும் பள்ளியில் ஆசிரியர் தட்டுப்பாடு உள்ளதால் மேலும் ஓரிரு ஆசிரியர்கள் பள்ளிக்கு தேவை என பள்ளியின் தலைமை ஆசிரியர் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்ததாகவும் உடனடியாக பள்ளிக்கு ஆசிரியர் பணி நியமனம் செய்யப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தற்போது மகாவிஷ்ணு குறித்த சர்ச்சை ஏற்பட்டுள்ள நிலையில் எந்த அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்காமல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திடீர் விசிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது.
யூனிஃபார்ம் எல்லாத்தையும் கொடுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு செட்டு கொடுத்தாச்சு.
சரி, நல்லா படிங்க எல்லாம். ஆ, குட் குட். ஆ, இங்கே பில்டிங் நல்லா இப்போ கட்டின பில்டிங்காக இருக்குமாப்பா?
சார், இல்லை, இது ரொம்ப நாளாயிடுச்சு. கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டுங்க.
பில்டிங் இல்லை, இப்போ மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இருந்துச்சா இது ஹை ஸ்கூலாக இருந்துச்சா இது? எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
மிடில் மிடில் ஸ்கூலாக இருந்ததுங்க சார்.